Cuddalore மாவட்டம் பரங்கிப்பேட்டையில் உள்ள ரொம்ப ஃபேமஸான பாபாஜி கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to our channel. பரங்கிப்பேட்டையில் உள்ள பாபா கோயில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரங்கிப்பேட்டைக்கு நம்ம போகிறதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் முன்னாடியே இமயமலையில் சொரூப சமாதி அடைந்த கிரியா யோக பாபாஜி அவதரித்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு போர்டே இருக்கும். அதாவது பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் முன்னாடியே 800 மீட்டர்னு சொல்லி அந்த போர்டு இருக்கும். இப்போ அந்த கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஃபைனலாக கோயிலை ரீச் பண்ணியாச்சு. கோயிலோட டைமிங் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மார்னிங் 8 to 12 வரைக்கும், அதோட ஈவினிங் வந்து 4 to 8 வரைக்கும் இந்த கோயில் ஓப்பனில் இருக்கும். இந்த கோயிலை சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய டூரிஸ்டர்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே நைட் டைமில் வந்து இந்த கோயிலுக்கு வருவார். 1975வது வருஷத்தில் பாபாஜி பிறந்த இடத்துல யோகி ராமையா அவர்களால் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த யோகி ராமையா யார், எதுக்காக இந்த இடத்துல இந்த கோயில் கட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாபாஜி தன்னுடைய பிறந்த இடம், வாழ்க்கை விவரம் பற்றி யோக முறையில் அவருடைய சீடரான யோகி ராமையாவுக்கு தெரிவிச்சிருக்காரு. அதாவது பாபாஜியோட சீடர் தான் இந்த யோகி ராமையா. இமாலயத்தில் நித்தம் தவம் புரியும் தமிழ் சித்தர் இந்த பாபாஜி. இவர் வந்து சிதம்பரத்தில் வடக்கே உள்ள பரங்கிப்பேட்டை, அதாவது நம்ம இப்போ இருக்கிற இடத்துல வந்து கிபி 203ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் வேதாரண்ய ஐயருக்கும் ஞானாம்பிகைக்கும் 8வது மகனாக பிறந்தார். இவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் நாகராஜர். ஸோ எதுக்காக எக்ஸாக்டாக இந்த கோயிலை இந்த இடத்துல கட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பரங்கிப்பேட்டையில் சுங்க அலுவலகம் உள்ள இடத்தில் அருகில் பாபாஜி பிறந்தார். அதாவது இந்த இடத்துல தான் பாபாஜி பிறந்திருக்கார். அதனால் இந்த கோயிலை இந்த இடத்துல கட்டியிருக்காங்க யோகி ராமையா அவர்கள். இப்போ நான் சொன்ன டீட்டெயில் எல்லாமே கோவில் உள்ள நம்ம என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு கல்வெட்டு இருக்கும். அந்த கல்வெட்டில் டீட்டெயில்டாக போட்டிருக்காங்க. அதை பார்த்தா எனக்கே இவ்வளோ டீட்டெயில் தெரியும். கோவில் பார்க்க சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. போகும்போதே பாபாஜியோட பாதம் இருக்கும், அது பக்கத்தில் ஒரு வேலும் இருக்கும். அதுவும் பார்க்கறது நல்ல ஒரு வைபாக இருக்குது. கோயிலை சுற்றி நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த கோயிலில் எப்போ விசேஷம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வியாழக்கிழமை சிறப்பு பூஜைலாம் பண்ணுவாங்க. அவ்வளோ விசேஷமாக இருக்கும் வியாழக்கிழமையில் இந்த பாபாஜி கோயில். வியாழக்கிழமைனாலே எல்லா பாபா கோயிலும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த கோயில் வந்து இன்னும் சிறப்பாக ரெடி பண்ணுவாங்க. நானும் கோயில் உள்ள போயிட்டு பாபாஜியை தரிசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். நான் சொன்ன டீட்டெயில் எல்லாமே இந்த கல்வெட்டில் கிளியராக இருக்கும், படித்து பாருங்கள். இன்னும் பரங்கிப்பேட்டையில் நிறைய இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோவை பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.